கதை நேரம்.
ஓசூர் தாத்தா கதைகள்.
ஓசூர் தாத்தா பிரசன்ஸ். சென்னைக்கு அருகில் பெரிய காடு, பரப்பளவு ரொம்ப அதிகம், மரம் செடி கொடிகள்லாம் ஜாஸ்தி. அந்த காட்டில் நிறைய மாடுகள்லாம் இருக்குது. ஃபுல்லாக அந்த ஆயிரக்கணக்கான மாடுகள் சுதந்திரமாக எல்லாம் மாட்டு புல்லை சாப்பிட்டுட்டு அதுங்க சுதந்திரத்துக்கு அப்படியே விளைய வந்துட்டு இருக்கும். அது குட்டி கிட்டிலாம் போட்டு ஆயிரம்ன்றது வருஷத்துக்கு வாட்டி ஆயிரத்தி இரநூறு மாடு கூட ஆகும். அந்த மாதிரி நிறைய மாடுகள்லாம் மேய்ஞ்சி ஒரு பெரிய சமவெளி பகுதி, பெரிய காடு. அந்த காட்டில் ரொம்ப வருஷமாக அந்த மாடுங்கள்லாம் நல்லா மேய்ஞ்சின்னு கெஞ்சின்னு சாப்பிட்டுட்டு ரொம்ப ஜாலியாக இருந்திருக்குங்க. ஒரு முறை திடீர்னு பயங்கரமான மழை கொட்டு கொட்டு கொட்டுன்னு ஒரு மூணு நாள் நாலு நாள் தொடர்ந்து மழை பெஞ்சு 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 அந்த காட்டில் ஒரு ஏரி ஓடுது. ஏரி ஆறு நல்லா இருக்குது. நிறைய தண்ணி வந்து ஒரு ஓடை மாதிரி இருக்கும். ஆறு பெருசாக அகலமான இடம், பெருசான ஆறு ஓடுது. அந்த ஆறு எங்கேருந்து வருது எங்கேருந்து போகுதுன்னு தெரியவே தெரியாது. அவ்வளோ பெரிய ஆறு, அகலமான ஆறு. இந்த ஆற்றுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த மாடுகள்லாம் போய் நல்லா புல்லுகள்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு மேய்ஞ்சி பழக்கம். இந்த மூணு நாள் பெஞ்ச மழையில் நல்லா ஃபுல்லாக தண்ணி ஓடவே இந்த மாடுங்கள்லாம் ஒரு பக்கமாக ஒதுங்கி கொஞ்ச நாளைக்கு அந்த பக்கத்தில் இருக்கிற புல்லெல்லாம் சாப்பிட்டுட்டே இருந்ததுங்க. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு இந்த மாடுங்கள்லாம் சேர்ந்து அந்த பக்கத்தை போய் புல் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுங்கெல்லாம் சேர்ந்து அந்த பக்கம் போகலான்னு பார்த்தா ஆறு ஓடுது, தண்ணி ஃபுல்லாக போயிட்டுருக்கு. மழை பெஞ்சுக்கிறதுக்கும் தண்ணி ஃபுல்லாக பெஞ்சிட்டுருக்கு. இது எப்படி கடந்து அந்த பக்கம் போனோமே, நல்லா நீந்தின்னு போனோம், என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மாடுங்கள்லாம் வந்து அந்த கரை ஓரமாக நின்று அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருந்ததுங்க. அதில் ஒரு மாடு துணிஞ்சு தமான்னு குதிச்சு அந்த பக்கமாக போயிடுச்சு. இதை பார்த்தோன்னே ஒரு ஒரு மாடு குதிச்சு குதிச்சு அந்த பக்கம் அந்த பக்கம் போய் போய் மேய ஆரம்பிச்சுதுங்க. ஸோ மொத்த மாடும் அந்த பக்கம் போயிடுது. போய் நல்லா அந்த பக்கத்தில் இருக்கிற புல்லுங்கெல்லாம் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு மேய்ஞ்சி மேய்ஞ்சி எல்லாம் நல்லா ஜம்முன்னு கொழு கொழுன்னு இருந்ததுங்க. இப்படியே அந்த காட்டில் அந்த மாடுங்கள்லாம் இந்த பக்கமும் அந்த பக்கமும் போய் போய் அங்கே மாடு அங்கே புல் மேயுது, இந்த பக்கம் இந்த புல் மேயுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டில் ரொம்ப சுதந்திரமாக ஜாலியாக இருந்ததுங்க. இப்படியே நாட்கள் போக போக திடீர்னு ஆற்றுல பார்த்தா திடீர்னு முதலைங்களை வந்து சேர்ந்துருச்சு. முதல்லன்னா நிறைய முதல்ல வந்துருச்சு. அது எப்படி வந்ததுன்னே தெரியல, அவ்வளோ முதல்ல இருக்குது அந்த ஆற்றுல. சரி, ஒரு முறை இந்த மாடுங்கள்லாம் எப்பவும் மாதிரி இந்த கரைக்கும் அந்த கரைக்கும் போகிற மாதிரி அதுங்க பாட்டுக்கு குதிச்சு போச்சுங்க. குதிச்சு போகும்போது என்ன ஆச்சுன்னா வழியெல்லாம் அந்த முதலைங்க நிறைய இருக்கா, அதுங்க வந்து டப்பு டப்பு டப்புன்னு அப்படியே மாடுங்கள்லாம் பிடிச்சி சாப்பிட ஆரம்பிச்சிச்சு.
ஒரு ஒரு மாடு வரும், அப்படி வழியில் நீஞ்சி முடியாது நீந்தி போயிட்டு இருக்கோம். இந்த முதலைங்க டபக்குன்னு அந்த காலை பிடிச்சி நல்லா சொயிட்டு சொயிட்டு அவங்கள அப்படியே தின்னு இருந்துங்க. இந்த மாதிரி முதல்ல இந்த மாடுங்கள்லாம் நிறைய செத்து இருந்ததுங்க. ஐயோ, இந்த முதலைங்க வாயில் மாட்டிக்கிறோமே, என்ன பண்ணுறது, முதல்ல வாயில் மாட்டக்கூடாத, நம்ம ஒரு நம்ம நிறைய பேர் இறந்துட்டே இருக்குமே, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த மாடுங்களுக்கு ஒன்றுமே புரியல. அப்போ அதுங்க யோசனை பண்ணிட்டுங்க, நம்ம தண்ணியில் நீச்சல் அடிச்சுட்டு போனோம்னா நம்மளை ஈஸியாக பிடிச்சி அந்த முதலைங்களை நம்ம சாப்பிட்ருது, அதுங்க தண்ணியில் இருக்கிற பலம் ஜாஸ்தி, நம்மளால் அது ஒன்றும் பண்ண முடியல, நம்ம அப்படியே தக்கையாக இருக்கிறதுனால இழுத்து உள்ளே போய் நம்மளை மூச்சு தண்ணை வச்சு சாகடிச்சு சாப்பிட்ருதுங்க, என்ன பண்ணலாம் சொல்லி எங்களுக்குள்ளே ஒன்றும் புரியல. அப்போ அந்த மாடுங்களுக்குள்ளே ஒன்று ஒன்று அப்படியே யோசனை பண்ணி என்ன பண்ணலாம், நம்ம இனிமேல் வந்து இந்த ஆற்றுல தண்ணி ஓடுது இல்லையா, நம்ம நீந்தில் போடுறதுனால நம்மளுக்கு பலம் இல்லாத போச்சு, நம்ம நீந்தா நடந்து போனாக்கா நம்ம எல்லாமே சேர்ந்து முதல்ல மிதிச்சுட்டு போயிடலாம் அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆச்சு, கொஞ்ச நேரம் ஆச்சு, ஆற்றுல கொஞ்சம் தண்ணி லேசாக குறைஞ்சிது. அப்போ அந்த மாடுங்கள்லாம் அப்படியே சுற்றி மொத்தம் அப்படியே பார்த்துங்க, எங்கே போனாக்கா நம்ம நடந்து போகலாம், நீந்தாத அந்த இடத்துல முதல்ல இருந்தால் கூட நம்ம போட்டு மிதிச்சிடலாம் எல்லாமே சேர்ந்து, அதுங்களுக்கு பலமும் கம்மி, நம்மளை இழுக்க முடியாது ஈஸியாக, நம்மளும் திணற மாட்டோம், நம்ம நடந்து போகிற மாதிரி இடத்த பார்க்கணுமே, என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு எல்லா மாட்டும் ஒரு கரையில் நின்று அப்படியே பார்த்துட்டே இருந்தது. அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது கொஞ்சம் தூரத்தில் பார்த்தா அங்கே ரெண்டு மூணு கொக்குங்கள்லாம் அந்த தண்ணியில் நின்று மீன் பிடிச்சிருந்ததுங்க நடு ஆற்றுல. அப்போ கவனிச்சதுங்க இந்த மாடெல்லாம், ஓ இந்த கொக்கே இந்த இடத்துல நிற்கும்போது நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நம்ம இந்த மாதிரி இடத்த பார்த்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாடுங்கள்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி அந்த கொக்கு இருந்த இடமா போச்சுங்க. எல்லாம் போய் அங்கே இருக்க தண்ணியில் குதிச்சு அந்த பக்கம் போகலான்னு சொல்லிட்டு குதிச்சுதுங்க. குதிச்சாக்க அங்கே தண்ணிங்கள் ரொம்ப கம்மியாக இருந்தது, அதுக்கு காலு கீழே கூட நனையலை, அந்த அளவுக்கு தண்ணி இல்லாததுக்கு போச்சுங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது அந்த பக்கத்தில் ஈஸியாக கரையை கடந்து வந்துங்க. திருப்பி அந்த இடத்த நல்லா பார்த்து வச்சுங்க, அதே இடத்த திருப்பி வரும் போகும். இந்த முதலைங்க ரொம்ப நாளாக பார்த்துங்க, எங்கன்னா அந்த மாடுங்கள்லாம் ரொம்ப நாளாக காணோம், நம்ம சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, பசிக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி முதலைங்கெல்லாம் அப்படியே பார்த்துட்டே இருந்தது. பார்த்துட்டே இருக்கும்போது கொஞ்சம் தூரத்தில் அந்த மாடுங்கள்லாம் அந்த ஆற்றை கடக்கிறத கவனிச்சுதுங்க. ஓ இதுங்கெல்லாம் அந்த பக்கம் போயிட்டா நம்ம அந்த பக்கம் போகலான்னு சொல்லிட்டு இந்த முதலைங்கெல்லாம் நீந்தில் போச்சு. நீந்தில் போகும்போது அந்த அந்த மாடுங்க கிராஸ் பண்ணுற இடத்துல கிட்ட வரும்போது பார்த்தா இதுங்களுக்கு தண்ணி கம்மியாக இருந்தது, இதுங்களாம் நீந்த முடியல. இதுங்களை மண்ணில் அப்படியே நடந்து நடந்து போச்சு. இது இந்த மாடுங்கள்லாம் பார்த்துது, ஓஹோ போன வாட்டி எங்கெல்லாம் அடிச்சு தின்னல, வா இந்த வாட்டி என்ன பண்ணுறேன் பாரு உங்களை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாடுங்கள்லாம் போயிட்டு போது முதல்ல கிட்ட வந்தது. ஒரு மாட்டோட காலை அப்படி பிடிக்க பார்த்தது. உடனே எல்லா மாடுங்களும் சேர்ந்து அந்த முதல்ல மெதி மெதி மிதிச்சுதுங்க. மிதிச்சோடனே முதல்ல இறந்து போச்சு. ஓ இனிமேல் உங்களுக்கு இதுதான் பண்ணணும், இனிமேல் எங்கள் கிட்ட வந்தாக்க நாங்கள் மிதிச்சு போடுறோம், தண்ணி உள்ளே வந்தால் தான் எங்களை பிடிச்சி இழுத்து சாப்பிட்டுட்டீங்க, இனிமேல் நீங்கள் இந்த பக்கம் வந்தால் எங்களை பிடிக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாடுக்குள்ளேயே பேசிட்டு முதல்ல வந்தால் மெதி மெதி மிதிச்சிடுதுங்க, முதல்ல இறந்து போச்சு. அப்போ அந்த முதலைங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, அச்சோ நம்ம இந்த மாதிரி நிலப்பரப்புக்கு போனாக்கா நம்மளை இதுங்களாம் மிதித்து நம்மளை கொன்னுடுங்க, இனிமேல் நம்ம அங்கெல்லாம் போய் இதுங்களை தின்னுக்கக்கூடாது, நம்ம தண்ணிக்கே போயிடலாம்னு சொல்லிட்டு திருப்பி பேக் வாங்கி நிறைய ஆழமாக தண்ணி இருக்கிற இடத்துல நீந்தி இருந்துருங்க, நம்ம இங்கே கிடைக்கிறத வச்சே நம்ம தின்னுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுங்கெல்லாம் முடிவு பண்ணி மெதுவாக எப்போ அது ஏதாவது கிடைச்சாக்கா அப்போ ஏமாந்து வரும்போது அது வந்து தின்று அப்படியே கொழு கொழுன்னு இருங்க. இந்த மாடுங்களுக்கும் ஒரு புத்தி கிடச்சிது, ஓஹோ நம்ம ஆழத்தில் போனதுனால தான் நம்ம இந்த முதலைங்கெல்லாம் ஈஸியாக நம்மளை பிடிச்சி தின்னு கொடுத்துங்க, நம்ம இனிமேல் தரையில் தான் இருக்கணும், தண்ணியில் போனால் இது பலம் ஜாஸ்தி நம்மளை பிடிச்சி கொண்டு வருதுங்கன்னு சொல்லிட்டு புத்திசாலித்தனமாக மாடும் கண்டுபிடிச்சிருங்க. நம்ம தண்ணியில் போனாக்கா ஆழம் இல்லாத இடமா பார்த்து போனோம், போனால் நமக்கு சேஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு அதுங்களும் வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுட்டு வாழ்க்கையில் நல்லா ஜாலியாக இருக்க கற்றுண்டுங்க. அதே மாதிரி முதலைங்களும் நம்ம இனிமேல் தரை பக்கமே போகக்கூடாது, தரைக்கெல்லாம் போனாக்கா நம்மளை இதுங்க பதம் பார்த்துரும், அதனால் நமக்கு கஷ்டம், நம்மளும் இனிமேல் தரை பக்கம் போகாத தண்ணி உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதுங்களும் முடிவு பண்ணி அதுக்கு தண்ணிக்குள்ளேயே இருக்க பழகிறதுங்க. ஆக இதுலேருந்து அது அது எந்த இது எந்த இடத்துல நல்லா வாழ முடியுமோ அது அதுங்க அந்தந்த இடத்துலேருந்து நல்லா வாழ்க்கையை வாழ்ந்து நல்லா சுகமாக இருக்க கற்றுன்னு இருங்க. அவ்வளோதான். பாய்.